பள்ளிவாசலை திரையிட்டு மூடக்கூடிய காட்சிகள் நாம் பார்க்கும் பொழுது இது திராவிட மாடல் ஆட்சியா அல்லது உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய சங்கிகளுடைய ஆட்சியா என்று சந்தேகம் வருதா இல்லையா? யாரெல்லாம் காவல்துறை தேடப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் தான் அந்த போன்ற ஊர்வலத்தில் இருப்பாங்க. ஆர் எஸ் எஸ், பாஜக அந்த மாதிரி ரவுடிகளை வச்சு தான் அந்த ஊர்வலம் நடத்துவாங்க. அது இந்துக்களுடைய ஊர்வலமாக இருக்காது, அது சங்கிகளுடைய ஊர்வலம். சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவில் கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக இந்த ரவுடிகள் ஊர்வலத்தை கொண்டு வராங்க. அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. மாறா என்ன பண்றாங்க, அந்த பள்ளிவாசல் இந்த ரவுடிகளுடைய கண்களிலே படக்கூடாது என்பதற்காக பெரிய பெரிய கண்டெய்னர்கள் கொண்டு வந்து அப்படியே நிக்க வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டா ஊர்வலத்துக்கு வரக்கூடிய அந்த ரவுடி பசங்களுடைய பார்வையில இந்த பள்ளிவாசல் பட்டுவிடக்கூடாது. என்ன நடக்குது இந்த நாட்டில்? செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாட்டில் நடக்கக்கூடிய பல செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், சில நாட்களுக்கு முன்பாக விநாயகர் சதுர்த்தி என்கின்ற பண்டிகை கொண்டாடப்பட்டது. அந்த பண்டிகையை முன்னிட்டு விநாயகர் ஊர்வலம் கொண்டு சென்று கடலிலே ஆத்திலே அவர்கள் கறக்கக்கூடியதை நம்மால் பார்த்தோம். இந்த ஊர்வலம் என்பது தமிழ்நாட்டிலும் பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஊர்வலத்தில் நாம் பல்வேறு விதமான நிகழ்வுகளை பார்க்கலாம். ஒன்று, மத நம்பிக்கையின் அடிப்படையில் இந்துக்கள் நடத்தக்கூடிய ஊர்வலத்தையும் பார்க்கலாம். இந்த விநாயகர் ஊர்வலத்தை வைத்து ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் பாஜகவை சேர்ந்தவர்கள் இதை ஒரு பெரிய அரசியலாக்கி இந்த ஊர்வலத்தின் மூலமாக கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக சங்கிகளை வைத்து இந்த ஊர்வலங்கள் நடத்தக்கூடியதையும் பார்க்க முடிகின்றது. தமிழ்நாடு முழுவதும் நடந்த ஊர்வலத்தில் பாருங்க, ஒவ்வொரு வித்தியாசங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் மாமன் மச்சான்களாக, அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கைகளாக இப்படி தான் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இணக்கத்தோடு. இந்த இணக்கத்தை கலவர பூமியாக மாற்ற வேண்டும் என்பதற்காக பாஜக சங் பரிவாரை சேர்ந்த இந்த சங்கிகள் பல்வேறு விதமான முயற்சிகள் எடுக்கிறாங்க. அந்த முயற்சிகளில் ஒன்றுதான் இந்த விநாயகர் சிலையை வைத்து ஊர்வலமாக செல்லக்கூடிய நேரத்தில் ஏதாச்சும் ஒரு கலவரத்தை உண்டாக்கணும் அப்படின்னு செய்யக்கூடிய செயல்கள். திருப்பரங்குன்றம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் பார்த்தோம் சொன்னால் விநாயகர் சிலையை கொண்டு போறாங்க. அப்படியே வரிசையாக ஒன்று ரெண்டு அல்ல, ஏராளமான விநாயகர் சிலைகளை கொண்டு போறாங்க. அப்படி செல்லக்கூடிய அந்த விநாயகர் சிலை அந்த ஊர்வலம் யார் கொண்டு போகிறாங்கன்னு சொன்னா உண்மையிலேயே இந்துக்கள் கொண்டு போகக்கூடிய சிலைகளாக ஊர்வலமாக இருக்கு. எதற்காக இப்படி சொல்றோம்னு சொன்னா, அந்த ஊர்வலத்தில் நடந்த காட்சிகள் இன்றைக்கு செய்திகளாக வந்து கொண்டிருக்கு பாருங்க. மக்கள் அதற்கு ஒரு வரவேற்பை தரக்கூடிய காட்சிகளாக இருக்கு. எந்த அளவிற்குன்னு சொன்னா, அந்த ஊர்வலத்துல ஏராளமான விநாயகர் சிலைகள் கொண்டு போகக்கூடிய நேரத்துல ஆடல் பாடல் எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கக்கூடிய அந்த ஊர்வலத்தில் என்ன பண்றாங்க அந்த மக்கள் என்னன்னு சொன்னா, பெரிய பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அந்த ரோட்டுக்குள்ள வராங்க. வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய அந்த ஆடல் அந்த பாடல் எல்லாமே நிறுத்தி விட்டு அங்கே அந்த ஊர்வலத்தில் வந்த எல்லா மக்கள், இளைஞர்கள், அதிகமான இளைஞர்கள், இந்து இளைஞர்கள், நம்முடைய தொப்புள்குடி உறவுகள் போகக்கூடிய காட்சியில நம்ம பார்த்தோம். காவல்துறை வந்து அப்படியே வியந்து பார்க்கறாங்க. ஏராளமான காவல்துறையை குமித்து வைத்து பந்தோபஸ்துக்காக போட்டிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, எல்லா பள்ளிவாசலுடைய மொட்டை மாடியில பள்ளிவாசல்ல எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா காவல்துறை குவிந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த இளைஞர்கள் இப்படிப்பட்ட ஒரு காட்சிகளை செஞ்சாங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களாக முஸ்லீம்களாக யாராக இருந்தாலும் அவர்கள் மனிதநேயத்தோடு வாழக்கூடிய, நட்பு பாராட்டக்கூடிய மக்கள். அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த ஊர்வலத்தை வைத்து இந்து இளைஞர்கள் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு செயலை செய்திருக்கக்கூடிய நேரத்தில் இதே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற மற்ற பகுதிகளிலிருந்து செய்திகள் வருது. அந்த காட்சிகளை அந்த செய்திகளை நாம் பார்க்கும் பொழுது இதேன தமிழ்நாடு தானா அல்லது உத்தரப்பிரதேசமா, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களா என்று சந்தேகம் வரக்கூடிய அளவிற்கு நம்ம பார்க்க முடிகின்றது. எந்த அளவிற்குன்னு சொன்னா, திண்டுக்கல் பகுதியில பிள்ளையார் சிலையை கொண்டு சென்றவர்கள் எந்த ஒரு கலவரத்தையும் உண்டாக்க முடியல அவர்களால். இந்து முஸ்லீம் பிரச்சனையை உண்டாக்கணும், அவங்களுடைய அஜெண்டாவே அதானே. ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய அஜெண்டா என்னன்னு சொன்னா விநாயகருடைய ஊர்வலத்தை வைத்து இந்து முஸ்லீம் பிரச்சனையை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுதான். அந்த கலவரத்தை உண்டாக்க முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல கலவரத்தை உண்டாக்கணும்ன்ற சிந்தனையில் வந்து அந்த ரவுடிகள் இருக்காங்களே, யாரெல்லாம் காவல்துறை தேடப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் தான் அந்த போன்ற ஊர்வலத்தில் இருப்பாங்க. ஆர் எஸ் எஸ் பாஜக அந்த மாதிரி ரவுடிகளை வச்சு தான் அந்த ஊர்வலம் நடத்துவாங்க. அது இந்துக்களுடைய ஊர்வலமாக இருக்காது, அது சங்கிகளுடைய ஊர்வலம். அந்த ஊர்வலத்தில் என்ன பண்றாங்கன்னு சொன்னா எந்த ஒரு கலவரம் உண்டாக்க முடியல. உடனே என்ன பண்றாங்க, அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க. பெரிய பெரிய அருவாள், கத்தி, அது இதுன்னு சொல்லி இரண்டு கோஷ்டிகளாக அடித்துக் கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக இன்றைக்கு தமிழகத்தில் பார்க்க முடிகின்றது. இப்படி போகக்கூடிய ஊர்வலத்தில் பார்க்கிறோம், பட்டாபிராம் என்று சொல்லக்கூடிய பகுதியில், பூந்தமல்லி என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஏராளமான நிகழ்வுகள் நடக்குது. அந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. இது என்ன தமிழ்நாடா, நம்ம முதலமைச்சர் சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்குதா அப்படின்னு சொல்லக்கூடிய அது போன்ற ஒரு சிந்தனை வரக்கூடியதா பார்க்கிறோம். பட்டாபிராம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் பார்க்கிறோம், விநாயகர் ஊர்வலம் போகுது. அந்த ஊர்வலத்துல காவல்துறை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த ஊர்வலத்துல வரக்கூடிய ஒவ்வொருவரும் நல்ல மனிதர்கள் கிடையாது, எல்லாமே ரவுடி பசங்க, அவங்க சொன்ன அடங்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒரு கலவரம் பண்ணுன்றதுக்காக அவங்க வராங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையுடைய ஸ்டேட்மெண்ட். ஊர்வலத்தில் போகக்கூடியவர்கள் பள்ளிவாசலை கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் அந்த பள்ளிவாசலை காவல்துறை என்ன பண்றாங்க, முழுமையான அந்த பள்ளிவாசலை திரையிடுறாங்க, அப்படியே மறைக்கிறாங்க. மறைச்சுதான் ஊர்வலத்தை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஏங்க பள்ளிவாசலை இப்படி திரையிட்டு நீங்க செய்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல அவங்க ரவுடி பசங்க, அவங்க கட்டுப்பாட்டில் வரமாட்டாங்க, அவங்க போன பிறகு அந்த திரையை நம்ம எடுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர்கள் காவல்துறை தேடப்படக்கூடிய மக்கள், அவர்கள் ரவுடிங்கன்னு சொன்னா அவங்களை அடையாளம் கண்டு அவர்களை தூக்கி ஜெயில போடணும். அவர்களை விட்டு விட்டு நீங்க என்ன பண்றீங்க, பள்ளிவாசலை திரையிட்டு மூடக்கூடிய காட்சிகள் நாம் பார்க்கும் பொழுது இது திராவிட மாடல் ஆட்சியா அல்லது உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய சங்கிகளுடைய ஆட்சியா என்று சந்தேகம் வருதா இல்லையா? இந்த சந்தேகம் வரக்கூடிய அளவிற்கு செயல் இந்த செய்தார்கள் என்று சொன்னால் இதற்கான முக்கிய காரணம் காவல்துறை. காவல்துறையில கூட நல்ல காவல்துறையினர்கள் இருக்கிறாங்க, நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆனா சில காவல்துறைகள் இந்த அணுகுமுறையோடு செயல்பட்டால் அவர்கள் செய்யக்கூடிய இந்த செயலுக்காக யாருக்கு கெட்ட பேர் வரும்னு சொன்னா இந்த நாட்டை ஆளக்கூடிய திமுக அரசாங்கத்திற்கு தான் ஒரு கெட்ட பேர் வரும். இந்த திராவிட மாடல் ஆட்சியில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்து முஸ்லீம் எல்லாருமே நல்லபடியா இருக்கிறோம், எந்த ஒரு மசூதிக்கும் எந்த ஒரு கோயிலுக்கும் எந்த ஒரு சர்ச்சுக்கும் எந்த ஒரு வழிபாட்டு தலங்களுக்கும் பாதகம் இல்லாமல் நல்ல முறையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கணுமா இல்லையா திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்ன? ஆனா இன்றைக்கு என்ன, ரவுடி பசங்களை ஊர்வலத்துக்கு போக அனுமதி கொடுத்துட்டு பள்ளிவாசலை திரையிட்டு மூடக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஒரு ஆண்டுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் சென்னை முழுவதும் மக்களுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு பெரிய ஒரு சவாலாகிவிட்டது. அவ்வளவு வீடுகள்லாம் தண்ணி புகுந்து மக்கள் வந்து எந்த ஒரு பணியும் செய்ய முடியாத அளவிற்கு முடங்கி இருந்தார்கள். சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய மக்கள், அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவில் ஒரு பெரிய பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஏறத்தாழ ஒரு வார காலம் தினம்தோறும் மூன்று வேளை தரமான உணவு வர்றவங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. தேவைப்படக்கூடியவர்கள் பாத்திரத்துல பார்சல் வாங்கிட்டு போறாங்க.
பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த பூந்தமல்லி பெரிய பள்ளிவாசல் இன்று வரை ஜாதி, மொழி, மத வேறுபாடின்றி மக்களுக்கு உதவி வருகிறது. சென்னையை தாக்கிய மிக்ஜாம் புயலால் பலர் தங்க இடமின்றி நிர்கதியாக நின்றபோது தனது கதவுகளை ஆதரவற்றவர்களுக்காக திறந்த முதல் மத வழிபாட்டுத் தலம் இதுதான். தற்போதைய பெருவெள்ளத்தின் போது பெரிய பள்ளிவாசலின் உதவிக்கரங்களில் தஞ்சமடைந்த நூற்றுக்கணக்கானவர்களில் மிக்ஜாம் புயலால் சென்னையில் குடிக்க தண்ணீரே தட்டுப்பாடாக இருந்த போதும் தஞ்சமடைந்த மக்களுக்கு இங்கு கொட்டும் மழையிலும் தொடர்ந்து உணவு தயாரித்து வழங்கப்பட்டு வந்தது.
மூன்று வேளை உணவும் அந்த பள்ளிவாசல்ல வைத்து ஜாதி மதம் பார்க்கல, முஸ்லீமா இந்துவா கிறிஸ்தவர்களா எதுவுமே பார்க்கல, மனிதன் அவ்வளவுதான். ISLAM சொல்லக்கூடிய அடிப்படையில் மனிதனுக்கு மனிதன் உதவி செய்ய வேண்டும் என்று எப்படி ISLAM சொல்கின்றதோ அந்த அடிப்படையில் அந்த பள்ளிவாசல்ல வைத்துதான் மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. அவ்வளவு பெரிய ஒரு செயலை செய்த அந்த பள்ளிவாசலை என்ன செய்யறாங்க? கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக இந்த ரவுடிகள் ஊர்வலத்தை கொண்டு வராங்க. அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. மாறா என்ன பண்றாங்க, அந்த பள்ளிவாசல் இந்த ரவுடிகளுடைய கண்களிலே படக்கூடாது என்பதற்காக பெரிய பெரிய கண்டெய்னர்கள் கொண்டு வந்து அப்படியே நிக்க வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டா ஊர்வலத்துக்கு வரக்கூடிய அந்த ரவுடி பசங்களுடைய பார்வையில இந்த பள்ளிவாசல் பட்டுவிடக் கூடாது. என்ன நடக்குது இந்த நாட்டுல? இவ்வளவு பயந்து பயந்து நீங்க போனீங்கன்னு சொன்னா மக்கள் எப்படி சுதந்திரமாக வாழ முடியும்? இது குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்த நாடா இது? இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் கஷ்டப்பட்டார்களா, உழைத்தார்களா, தியாகம் செய்தார்களா? இல்லையே. எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் இந்த நாட்டிற்காக உழைத்தார்கள், தியாகம் செய்தார்கள், சுதந்திர போராட்டத்தில் தியாகம் செய்தார்கள். அதிலே இந்திய முஸ்லிம்களுடைய பங்களிப்பு அதிக அதிகமாக இருக்கு. அப்படிப்பட்ட தியாகத்தையும் அதிக அதிகமான பங்களிப்பையும் கொடுத்த முஸ்லிம்களுடைய நிலை இன்றைக்கு எப்படி மாறிவிட்டது? உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது, ராஜஸ்தான்ல நடக்குது, குஜராத்ல நடக்குதுன்னு சொன்னா அங்கே பாஜக ஆழ்ந்து கொண்டிருக்கு, அங்கே நடக்குது. அதையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓரளவுக்கு மனசை தேத்துக்கலாம், அவ்வளவுதான். அதுவே தப்புன்னு சொல்றோம் நாம. அப்படி இருக்கையில தமிழ்நாடு என்பது எல்லா மக்களையும் இணைச்சு அழைத்து செல்லக்கூடிய ஒரு மாநிலம் இது. இன்றைக்கு முதல்வர் செல்லக்கூடிய அடிப்படையில் திராவிட மாடல் நடக்கக்கூடிய மாநிலம் இது. அப்படிப்பட்ட இந்த தமிழகத்துல இன்றைக்கு பள்ளிவாசலை திரையிட்டு மூடுவது, பள்ளிவாசலை கண்டெய்னர் வச்சு மறைப்பது, இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று சொன்னா காவல்துறைக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, வரக்கூடியவங்க ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது, ரவுடி பையன் அப்படின்னு சொல்லி தெரியுதுன்னு சொன்னா இதை காவல்துறை என்ன செஞ்சிருக்கணும், அந்த ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்காம அந்த ரவுடிகளை பிடித்து அவர்கள் சிறையில போட்டிருக்கணுமா இல்லையா? அந்த செயல் செய்யல. இது பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய செயலாக இருக்கு. காவல்துறைக்கு நாம இதை நாம கண்டனம் தெரிவிக்கிறோம். இப்படி நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா காவல்துறை செய்யக்கூடிய இந்த செயலுக்கு யாருடைய பெயர் கெடும் என்று சொன்னால் நேரடியாக இன்றைக்கு ஆளக்கூடிய அரசாங்கத்துடைய பெயர் தான் கெடும். மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எல்லா விஷயங்களும் கூர்ந்து கவனிக்கிறீங்க, எல்லாமே நல்லா செய்றீங்க. அப்படி செய்யக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு நாம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னு சொன்னா இதுலயும் கவனம் செலுத்துங்க. காவல்துறையே நேரடியாக முதலமைச்சருடைய கண்காணிப்புல இருக்கு இருக்கின்றது என்று சொன்னால் இப்படி ஒரு கான்ட்ரவர்சியா வருது, பிரச்சனைக்குரிய நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாக இருக்குன்னு சொன்னா முதலமைச்சர் என்ன பண்ணணும்? காவல்துறைக்கு ஆலோசனை தரணும். இப்ப காவல்துறை செய்த இந்த தவறின் காரணமாக மக்கள் மத்தியில என்ன பேசப்படுகின்றதுன்னு சொன்னா, என்ன இது திராவிட மாடல் ஆட்சி, அவருடைய இந்த ஊரில் எல்லாம் அநியாயத்துக்கு அவர்கள் ரவுடி பசங்க இருந்தாலும் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுது, அவ நம்முடைய பள்ளிவாசலை இப்படியெல்லாம் செய்யறாங்களே அப்படின்ற ஒரு முகம் சுளிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு நாம என்ன சொல்கின்றோம் என்று சொன்னால், உங்கள் பார்வைக்கு இந்த செயல் வந்து நீங்கள் அனுமதி கொடுத்துதான் நடந்து இருக்கின்றது என்று சொன்னால் இது நாம உங்களை கண்டிக்கிறோம். இல்லை ஒருவேளை உங்கள் பார்வைக்கு வராமல் காவல்துறையால் முடிவெடுத்து செய்ததாக இருந்தால் உங்களுக்கு நாம இந்த செய்தியின் மூலமாக சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், அடுத்ததாக இது போன்ற நிகழ்வுகள் தமிழகத்திலே நடக்காத அளவிற்கு திராவிட மாடல் அரசாங்கம் கூர்ந்து கவனித்து இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை தான் இந்த செய்தியும் சிந்தனையும் மூலமாக நாம் வைத்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.